Piku, Piku, Tiki Tiki Piku and Tuki.
இங்க பாரு டோக்கி, இது ரொம்ப தூரமா பறக்கும்.
பற பற.
அட, காத்து அடிக்கவே மாட்டேங்குது. பிளேன் எப்படி பறக்கும்?
ஓஹோ, கவலைப்படாத பீக்கு, காத்து அடிக்கும்.
ஆனா எப்போ?
வாங்க, நாம போய் காத்த தேடலாம்.
அப்பா, இதுல நாம என்ன பண்றது?
இதால காத்து வரத பார்க்கலாம். <laughs>
எப்படி?
காத்து அடிச்சா விண்ட் சைம் அடிக்கும்.
அப்புறம் இந்த சக்கரம் சுத்தும். <laughs>
டின் டின்.
<laughs> டூக்கி, மணிய கூட மாட்டலாம்.
அப்பா அப்பா பாருங்க, சக்கரம் சுத்துது.
சக்கம்.
சரி, இப்ப நாம எல்லா இடத்துக்கும் போய் எங்க அதிக காத்து இருக்குன்னு பார்க்கலாம்.
<laughs> அப்பா பாருங்க, இப்ப காத்து வேகமா அடிக்குது.
அப்ப பிளேனை எடு, தயாராகு. பறக்க விடு.
<laughs> அங்க பாருங்க, காத்துல என் பிளேன் பறக்குது.
காத்து.
காத்தோ காத்து. <laughs> <laughs>
பார்சல்.
<laughs> அ, ம், ம், ஆ, ஆ, ஆ. அட, இது எப்படி இங்க வந்தது? இது அம்மாவோட ஒர்க் ஷாப்புக்கு இல்ல அனுப்பணும். அட.
அப்பா, இங்க ஒரு சக்கரம் மட்டும்தான் இருக்கு. பாக்கி கார் எங்க?
பீகு, இது காரோட சக்கரம் இல்ல, குயவரோட சக்கரம், அதாவது பாட்டர்ஸ் வீல். இதனால உங்க அம்மா அழகழகான மண் சட்டியும் பாத்திரமும் பண்ண முடியும். ஆ.
வாவ்! அப்ப அம்மா இத பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஆமா பீகு, அதனால தான் நான் அம்மாவுக்காக பர்த்டே கிஃப்ட் வாங்கினேன்.
கிஃப்ட்.
அப்ப வாங்க, நம்மளே அம்மாக்கு இந்த கிஃப்ட் கொடுத்துட்டு வரலாம்.
சரி சரி பீகு, இது ரொம்ப நல்ல ஐடியா. முதல்ல நான் இத நல்லா கிஃப்ட் ராப் பண்ணிடுறேன். ம். <laughs> ம். ஆ. ம். ஆ. ம். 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 பீகு, டூக்கி, அந்த பக்கம் இத கொஞ்சம் தூக்குங்க. ஆ. ஆ. ஆ.
பட்டர்ஃப்ளை.
அம்மாவோட கிஃப்ட். அட, அதை நிறுத்து.
கிஃப்ட்.
ஓ. ஓ. ஓ.
நம்ம அம்மாவோட வொர்க் ஷாப்புக்கு வந்துட்டோம்.
Workshop.
போதும். இப்ப அம்மாவோட கிஃப்ட்டுக்கு ஒன்னும் ஆக விட மாட்டேன்.
அப்பா, ஜாக்கிரதை.
அம்மாவோட கிஃப்ட். டூக்கி நில்லு. பீக்கு ஜாக்கிரத. ஓ, வாங்க, அம்மாவுக்கு அவங்க கிஃப்ட கொடுக்கலாம்.
கிஃப்ட்.
அட பாப்பா பியாரி, பீக்கு, டுக்கி, இங்க என்ன பண்றீங்க? இது என்ன? குயவரோட சக்கரம். அருமை. இது எனக்கு ரொம்ப நாளா வேண்டியது இருந்தது. ஆனா இவ்ளோ பெரிய சக்கரத்தை நீங்க எப்படி கொண்டு வந்தீங்க? ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும்ல?
பாப்பா பீக்கு டூக்கி ஒன்னா சேர்ந்தா எல்லா கஷ்டமும் ஓடிடும் ஒன்னா.
பீக்கு, டீ சன்னி கொண்டு வா.
என்ன பின்னியை கொண்டு வா வா.
அட பின்னி இல்ல, சன்னி.
சாண்டி.
பின்னி இல்லையா, கிண்ணி?
சன்னி சன்னி.
ஏன் இப்படி கத்தி பேசுற பீக்கு?
சம்சம் ஏன் பின்னி கிண்ணின்னு சொல்றான்னு தெரியல.
இவ்வளவு சத்தமா கத்தி கூட எனக்கு எதுவுமே புரியலையா? சரி வா, நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்றேன். நாம செய்ய போறது கப் போன்.
கப் போனா?
ஆமா, எனக்கு ஒரு பேப்பர் கப் எடுத்துட்டு வா, அப்புறம் ஒரு நீளமான நூல். சரி, இப்ப முதல்ல இது ரெண்டுலயும் ஒரு ஓட்டை போடலாம். அப்புறம் ஒரு நீளமான நூலோட ரெண்டு பக்கத்தையும் இந்த கப்ல இருக்கிற ஓட்டையில கட்டலாம். இப்ப தயாராயிடுச்சு கப் போன்.
பீக்கு, சீக்கிரம் வா.
சன்னி.
சம்சம் குட்டி, எப்படி இருக்க?
ஆண்டி, நான் நல்லா இருக்கேன். இதுல ரொம்ப தெளிவா கேக்குது.
சன்னி.
சம்சம், இப்ப சொல்ல என்ன வேணும்?
சன்னி சன்னி.
சன்னி சன்னி.
ஓ, சன்னியா? நான் பின்னி அப்புறம் கின்னின்னு நினைச்சேன்.
இந்தாங்க, என்கிட்ட இவ்வளவுதான் இருக்கு.
அங்கிள், இந்த சில்லறையை ஏன் கொண்டு வந்தீங்க?
அட, நீங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தீங்கல்ல, தண்ணி எண்ணி, அதனால கொண்டு வந்தேன்.
அங்கிள், தண்ணி எண்ணி இல்ல.
சன்னி சன்னி சன்னி.
<laughs>
பாரு டோக்கி, ஊஞ்சல்.
ஊஞ்சல்.
அட, உன்னால ஆட முடியாது டோக்கி, ரொம்ப உயரமா இருக்கு.
ஊஞ்சல் பீக்கு.
டோக்கி நகரு, உனக்கு அடிபட்டுற போகுது.
அம்மா ஊஞ்சல்.
பீக்கு, நீ மட்டும் ஆடிக்கிட்டு இருக்க, டூக்கியையும் உட்கார வச்சுக்கோ.
அப்பா, டோக்கி ஊஞ்சல்ல உட்கார முடியாது, பேலன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டம்.
அப்படியா? சரி, நீ டோக்கிய உன் பக்கத்துல உட்கார வச்சுட்டு ஆடு.
ஆனா அது வந்து
பீக்கு, ட்ரை ஆவது பண்ண.
Try try try.
Okay.
ம். ம்.
ஆ. ஆ.
ம்.
பாருங்க பாருங்க, இப்ப எனக்கு உட்கார இடமே இல்ல. டோக்கி, கொஞ்சம் தள்ளி உட்காரு.
<laughs> ஓ. ஆ. ஆ.
பாரு, நான் சொன்னேன்ல எனக்கே இடம் இல்லைன்னு.
ஓஹோ, பீகோ வா, இந்த முறை ரெண்டு பேரையும் உட்கார வைக்கிறேன்.
ஆ.
பீக்கு, நீ டூக்கிய இப்படி பிடிச்சுக்கோ. அப்புறம் டூக்கி, நீ அந்த கையால ஊஞ்சல பிடிச்சுக்கோ.
புடி.
அவ்வளவுதான், பேலன்ஸ் ஆயிடுச்சா? சரி, பாப்பா பியாரியும் நானும் உங்க ரெண்டு பேரையும் ஆட்டி விடுறோம்.
ஆ ஆ ஆ.
ஊஞ்சல்.
பீக்கு ஆடு, டூக்கி ஆடு.
மெஜிஷியன் பாஷாவோட மேஜிக் எவ்வளவு சூப்பரா இருந்ததுல்ல?
இது என்ன பெரிய விஷயம்? இந்த மாதிரி மேஜிக்க நம்மளாலயும் பண்ண முடியும்.
ஆமா, மெஜிஷியன் பாஷாவோட மேஜிக் மந்திரத்தை நாம கத்துக்கிட்டோமே. யாரையாவது மறைய வச்சு முயற்சி பண்ணலாமா?
ஆனா எப்படி?
டுக்கி, நீ எங்க கூட வந்து மேஜிக் ஷோ பண்றியா?
மேஜிக்.
முதல்ல டூக்கிய இந்த போர்வையால மூடலாம்.
மெஜிஷியனுடைய மேஜிக் மந்திரம் ஞாபகம் இருக்குல்ல?
அப்பளம் சப்பளம் பப்லாபு, இவளை சீக்கிரம் மறையவை.
பின்னி, நீ தப்பா சொல்ற. அப்பளம் சப்பளம்னு சொல்லணும்.
இல்ல இல்ல, நான் கவனமா தான் கேட்டேன். சப்பளம் அப்பளம் தான்.
சரி சரி, சண்டை போடாதீங்க. முதல்ல சப்பளம் அப்பளம் ட்ரை பண்ணலாம், அப்புறம் அப்பளம் சப்பளம்.
சப்பளம்.
சப்பளம் அப்பளம் பப்லாபு, இவளை சீக்கிரம் மறையவை.
தூக்கி மறைஞ்சு போயிட்டா.
நம்ம மேஜிக் வேலை செய்யுது.
இப்ப நானும் மெஜிஷியன் ஆயிட்டேன். மெஜிஷியன் பின்னி.
பீக்கு, பீக்கு,
அம்மா வந்துட்டாங்க. வாங்க, சீக்கிரம் டோக்கிய திரும்ப கொண்டு வரலாம்.
சப்பளம் அப்பளம் பப்லாபு, டூக்கி திரும்ப வந்துடு நீ.
டோக்கி இன்னும் வரல.
இன்னும் சத்தமா சொல்லி பார்க்கலாம்.
சப்பளம் அப்பளம் பப்லாபு, டூக்கி திரும்ப வந்துடு நீ.
டூக்கி ஏன் திரும்ப வரல?
இப்ப கடைசியா ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சப்ளம்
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 அப்பளம்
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 பப்லாபு
பப்லாபு, டூக்கி
பப்லாபு, தூக்கி திரும்ப
டூக்கி திரும்ப
திரும்ப வந்துடு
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 நீ.
நீ.
நீ. நான் தான் சொன்னேன்ல, அப்பளம் சப்பளம் தான் சொல்லணும், சப்பளம் அப்பளம் இல்ல. பின்னி, எல்லாமே உன்னோட தப்பு தான். அதனால தான் டூக்கி காணாம போயிட்டா.
டூக்கி காணாம போயிட்டாளா? ஆனா டூக்கி வந்து
இல்லம்மா, நாங்க அப்பளம் சப்பளம் சொல்லவே இல்ல.
அப்பளம் சப்பளம்
ஆனா நான் கண்டிப்பா கேட்டேன். சப்பளம் அப்பளம் தான் சொல்லணும் டூக்கிய மறைய வைக்க.
மறையவா? ஆனா டூக்கி வந்து
சாரிம்மா, நாங்க டோக்கி மேல மேஜிக் வார்த்தைய ட்ரை பண்ணிட்டோம். ஆனா அவ நிஜமாவே காணாம போயிட்டா. இப்ப அவ திரும்ப எப்படி வருவா?
இப்படிதான். டூக்கி சாப்பிடவா?
ஓஹோ.
ஆனா டோக்கி மறைஞ்சு இல்ல.
அவ மறையல. ரொம்ப நேரமா நான் இததான் சொல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அவ கீழே காணாம போன அவளோட பால தேடிட்டு இருந்தா.
காணோ.
டோக்கி,
இப்ப புரிஞ்சுதா குழந்தைங்களே? அப்பளம் சப்பளம் பப்லாபு, கத்துக்காம பண்ணாதீங்க சூ. பிகு டுக்கி உங்களுக்காக நாங்க என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பாருங்க.
நீல பால், பிங்க் பால். <laughs>
நீலு நீலு.
இந்த பிக்கு, இந்த பிங்க் கலர் உனக்கு.
ஆனா எனக்கு நீல கலர் தான் வேணும். இந்த பிங்க் என்னோட கலர் இல்ல.
சபாஷ்.
டுக்கி, நீ இந்த பிங்க் பால வச்சுக்கோ, எனக்கு நீல பால கொடு.
நீலு.
என்ன ஆச்சு பிக்கு?
பாருங்கம்மா, டுக்கி எனக்கு நீல பால கொடுக்கவே மாட்டேங்கிறா.
அட, நீ பிங்க் வச்சுட்டு விளையாடு. பால் பால் தானே, அதுல எந்த கலர் இருந்தா என்ன?
இல்ல இல்ல, பாய்ஸ் பிங்க் கலர் பால்ல விளையாட மாட்டாங்க, அது கேர்ள்ஸோட கலர்.
<laughs> பீக்குவோட ஃபேவரைட்
ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் எனக்கும் வேணும்.
<laughs> ஆனா பிக்கு, இது பிங்க் கலர். இத நீ எப்படி குடிப்ப?
அதுதானே.
அட பீக்கு, உன்கிட்ட நிறைய பிங்க் கலர் இருக்கு. உன்னோட வாட்டர் பாட்டில், உன்னோட கிளவுஸ்.
ஆமா, உன்னோட டூத் பிரஷ், அப்புறம் உன்னோட தண்ணி கிளாஸையும், அது எல்லாத்தையும் டூக்கிக்கு கொடு.
அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆனா அதெல்லாம் கூட பிங்க் கலர் தானே?
கலர் கலர் தானே பீக்கு. அதுல பாய்ஸோடது கேர்ள்ஸோடதுன்னு எதுவுமே கிடையாது.
ஆமா, அதுவும் சரிதான்.
மில்ச்சி.
வாங்க பசங்களா வாங்க. யாருக்கெல்லாம் பிங்க் கலர் பிடிக்குமோ அவங்கெல்லாம் மில்க் ஷேக் குடிங்க.
பீக்கு, நீ தண்ணி வேணா குடி.
அட, நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன். நம்ம பிங்க் கலர் பால்லயே விளையாடலாம், சரியா டோக்கி?
நீலு.
<laughs>
<laughs>